தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் மற்றும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நம்ம பசங்க எல்லாருமே காலையில் சாப்பிட்டீங்களா? எனக்கு ஒரே ஒரு சின்ன கேள்வி, ஏன் இவர் பேரை சொல்லும் போது மட்டும் பயங்கரமா தட்டுறீங்க, கை சவுண்ட் கொடுக்குறீங்க? என்ன விஷயம்? ஏதாவது காசு கீஸ் கொடுத்துட்டாரா? ஆ?
இல்ல.
ஆ. அவர் எல்லாருக்கும் தெரியுமா?
சார்.
ஓ, சரி. இப்போ உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி. இன்னைக்கு என்ன தேதி, என்ன நாள்? 15 ஆகஸ்ட். என்ன நாள்? சரி, கொடி ஏத்துனாங்களா?
சார்.
கொடி எப்படி ஏத்துனாங்க? சரி, உங்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப சிம்பிளா கேட்குறேன். சுதந்திர தினம்னா என்ன, குடியரசு தினம்னா என்ன? யாருக்கா தெரியுமா? சரி, குடியரசு தினம்னா? ஒருத்தர் சொன்னாதான் கேட்கும், எல்லாரும் சொன்னா கேட்காதுல்ல. தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லலாம். சட்ட அரசியலமைப்பு சட்டம் வந்து வந்த நாள் வந்து குடியரசு தினம், கரெக்டா? சரி, இந்த ரெண்டு நாள்லயும் விதவிதமா கொடியேற்றுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? எப்படி ஏத்துவாங்க தெரியுமா? இருக்காது. டீச்சர்ஸ் கூட பதில் சொல்லலாம் அந்த கேள்விக்கு. டீச்சர்ஸ் இல்ல, அவங்க கொஞ்சம் பிஸியா பேசிட்டு இருக்காங்க. சுதந்திர தினத்திலையும் குடியரசு தினத்திலையும் எப்படி கொடியேற்றுவாங்க தெரியுங்களா? இங்க பிரச்சனை கூகுள்லாம் சர்ச் பண்ணக்கூடாது. இல்ல, எப்படி கொடியேற்றுவாங்க, கொடியேற்றம் நிகழ்வு எப்படி நடக்கும்?
பார்த்தீங்கன்னா சுதந்திர தினத்தன்னைக்கு கொடி வந்து கீழே வந்து மடித்து கட்டியிருப்பாங்க. அங்கே கீழே இருந்து மேலே போயிட்டு தான் அதை விரிக்கிற மாதிரி ஏற்றணும். குடியரசு தினத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா கீழேயே அதை வந்து விரிக்கப்பட்டு மேலே ஏற்றி கட்டுவாங்க. இதுதான்.
அருமையா. ஐயாக்கு வந்து ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம்.
சூப்பர். ஆனா குடியரசு தினத்துல வந்து விரிச்சு கீழே வச்சிருக்க மாட்டாங்க, மேலேயே தான் வச்சிருப்பாங்க. மேல இருந்து அப்படியே ஓபன் பண்ணி விட்டுருவாங்க. அதாவது சுதந்திர தினத்துக்கு பேர் வந்து கொடி ஏற்றுதல், குடியரசு தினத்துக்கு வந்து கொடியை பறக்க விடுதல். ஏன் அது பண்றாங்க, எதனால அந்த இதை கொண்டு வந்தாங்கன்னு தெரியுமா சார்? ஏன் இந்த முறையை வந்து பின்பற்ற ஆரம்பிச்சாங்கன்னு தெரியுங்களா?
நீ என்னை விட்டாவே போதும்.
ஏன்னா சுதந்திர தினம் எதுக்கு கொண்டாடுறோம்? நம்ம வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து விடுதலை அடைஞ்ச நாள் இல்லையா? அன்னைக்கு நம்ம இந்தியா முழுக்க நிறைய சுதந்திர போராட்ட வீரர்கள் இருந்தாங்க. ஆனா தலைவர் அப்படின்னு ஒருத்தர் யாருமே கிடையாது. கரெக்டுங்களா?
சார்.
அதே மாதிரி நிறைய பேரோட உயிர் தியாகம் கொடுத்துதான் நமக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சது. அதனால படிப்படியா நம்ம அந்த சுதந்திரம் கிடைச்சதுனால கீழே இருந்து கொடியை மேலே ஏத்தி பறக்க விடுறோம். அதே இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்த குடியரசு தின நாள் அன்னைக்கு நமக்கு தலைவர்னு ஒருத்தர் இருந்தார். யார் நம்ம இந்தியாவோட முதல் தலைவர், முதல் குடிமகன் யாரு?
சார் அம்பேத்கர்.
இந்தியாவின் முதல் குடிமகன், நான் பேர் கேட்கல, அவங்களோட பதவி குடியரசுத் தலைவர். சோ அந்த குடியரசுத் தலைவர் தான் இப்ப தலைவர் இல்லையா? சோ நமக்கு தலைவர் கிடைச்சாச்சு. சோ அதனால நேரடியா பிளாக வந்து பறக்க வர்றோம். சோ ஆங்கிலத்துல வந்து பிளாக் ஹாய்ஸ்டிங், பிளாக் அன்ஃபர்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல வந்து கொடி ஏற்றுதல் மற்றும் கொடியை பறக்க விடுதல். சுதந்திர தினம் அன்னைக்கு யார் கொடியேற்றுவா? டெல்லியில பிரதமர். குடியரசு தினத்துல இப்ப என்ன சொன்னீங்க? யாரு? குடியரசுத் தலைவர். இங்க நம்ம மாநிலத்துல யார் வந்து சுதந்திர தினத்துல கொடியேற்றுவா? முதலமைச்சர். குடியரசு தினம் அன்னைக்கு ஆளுநர். சூப்பர். சோ இதுதான் வந்து நம்ம சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்குமான வேறுபாடு. இதை முதல்ல நம்ம ஜனங்க, அதுவும் முக்கியமா நம்ம மாணவர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை சொன்னேன். அடுத்தது இந்த நல்ல நாள்ல நம்ம எல்லாரும் ஒரு உறுதிமொழி எடுத்துக்க போறோம். எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாமா? ஓகே. என்ன உறுதிமொழினா, உங்களுக்கெல்லாம் என்ன வயசாகுது?
சார் 13. 18 உங்களுக்கு
ஆமா, எல்லாருக்கும் ஒரு ஒரு வயசு தானே. நம்ம சித்தப்புக்கு ஒரு வயசு, நமக்கு ஒரு வயசு, அப்படிதான். சோ இப்போ நம்ம என்ன உறுதிமொழி எடுக்க போறோம் அப்படின்னா, நமக்கு என்ன வயசாகுதோ,
18ன்றோம். ஜெயிக்கணும்.
உங்களுக்கு 6 வயசு அப்படின்னா அந்த 6 வயசு முடியுது இல்லையா, பிறந்த நாள்ல இருந்து அடுத்த 7 வயசு ஆகுறதுக்குள்ள நீங்க 6 மரம் நட்டு வளர்க்கணும். நட்டுட்டு போயிடக்கூடாது, அது தண்ணி ஊத்தி வளர்க்கணும். உங்களுக்கு 7 வயசு ஆகும்போது 7ல இருந்து 8 வயசு ஆகுறதுக்குள்ள எத்தனை மரம் நடணும்? 7 மரம்.
7 மரம்,
அப்ப உங்களுக்கு 8 வயசுனா
8 மரம்.
இதை தொடர்ந்து இந்த வருஷத்துல இருந்து நீங்க பண்ணீங்க அப்படின்னா உங்களோட 50வது வயதுல நீங்க ஒரு தனிநபர் 1500 மரத்தை நட்டிருப்பீங்க. சோ ஒரு தனிநபர் 1500 மரத்தை நட்டா இந்தியால எவ்வளவு ஜனத்தொகை இருக்கு?
இந்தியாவோட ஜனத்தொகை எவ்வளோ?
என்னது?
141 கோடி பேர். ஸோ 141 கோடி பேரும் இதை பண்ணோம்னா எவ்வளோ மரம் தெரியுமா நம்ம இந்தியாவில் இருக்கும்?
Yes sir.
2,11,500 கோடி மரம் இருக்கும். 500 கோடி மரம் இருக்கும். அவ்வளோ மரம் இருக்கும். இப்போ இங்கே பாருங்க, ஸ்டேஜ் இருக்கு. ஏதாவது நம்ம சாமியார் ஏதாவது போட்டிருக்கோமா? குழந்தைங்களாம் ஜாலியாக உட்காந்துருக்கீங்களா? ஏன் உட்காந்துருக்கோம் இப்படி? மரத்தோட நிழல். ஸோ இனிமே நம்ம எல்லாரும் மரம் நட்டு வளர்ப்போமா? வீடியோ இருக்கிற தம்பி நடுவோமா?
Sir.
Super.
இவரும் அரசு பள்ளியில் படித்து தான் வெளியே வந்திருக்காரு. நானும் அரசு பள்ளியில் தான் +2 வரைக்கும் படித்தேன். ஓகேங்களா? அப்போ படிப்பு முக்கியம், படிப்புக்கு மீறினா ஒழுக்கம் முக்கியம். ஓகேங்களா? அதனால் இனிமேல் எந்த ஆசிரியர் வந்தாலும் சரி, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது பிரகாரம் வந்து ஒழுக்கமாக நடந்துக்கணும். ஆசிரியர் சொல் பேச்சு கிடக்கணும். இங்கே என்ன நடக்குதோ அதே மாதிரி வீட்டில் அப்பா அம்மா பேச்சை கம்பல்சரி கேட்டாகணும். ஓகே, அப்போ தான் உங்களுக்கு ஒழுக்கம் வளரும். ஓகேவா? வேறு யாராவது உதவின்னா நம்ம ஆசிரியர்களை நீங்கள் தொடர்பு கொண்டு சொன்னீங்கன்னா அடுத்த செகண்டை நாங்கள் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஓகேவா? இந்த வாய்ப்பளித்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப மிரட்டிட்டார்ல, அவ்வளோ பயப்படலாம் தேவையில்ல. ஆனால் அதே நேரத்தில் ஐயா சொன்ன மாதிரி நம்ம பொருள் ஏதாவது சேதாரமாக நம்ம தானே பார்த்துக்கணும்.
Yes sir.
இனிமேல் நம்ம பார்த்துக்கலாமா?
Yes sir.
ஒரு குட்டி கதை சொல்லணும்னு நினச்சிட்டு வந்தேன், அந்த குட்டி கதை மிஸ் ஆயிடுச்சு. அதுதான் ஒரு 3 நிமிஷம். முயல் ஆமை கதை யார் யாருக்கெல்லாம் தெரியும்? என்ன கதை சொல்லுங்க? முயலுக்கு ஆமைக்கு ரேஸ் விட்டாங்க. முயல் தான் ஃபாஸ்டா ஓடுமே, ஏன் முயல் தோத்துச்சு? தூங்கிருச்சு. ஓகே. ஆமை வந்து சுறுசுறுப்பா போல, அது பாட்டை தொடர்ந்து அதோட வேலையை பொறுமையா செஞ்சாலும் தொடர்ந்து செஞ்சதுனால அது ஜெயிச்சிருச்சு. சரியா? அப்படித்தானே நம்ம கதை சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
Yes sir.
அதுக்கு அடுத்து ஒரு கதை இருக்கு, அதுல அந்த கதை தெரியுமா உங்களுக்கு? அந்த கதை முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப முயலுக்கும் ஆமைக்கும் ஒரு ரேஸ் நடந்துச்சு. அந்த கதை யாருக்காவது தெரியுமா? ரொம்ப காலமா வந்து முயலை திட்டிகிட்டே இருந்தாங்களே எல்லாருமே, இப்படி சோம்பேறித்தனமா தூங்கி தூங்கி தோத்துட்டேன்ட்டு. அதனால திரும்ப வந்து முயல் வந்து போய் கேட்டுச்சான் ஆமைக்கிட்ட, இந்த வாட்டி மறுபடியும் நம்ம ஒரு ரேஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சான். சரியா? இப்போ முயல் வந்து தூங்கல, அப்ப யார் ஜெயிப்பா? முயல் ஜெயிச்சிருச்சு. ஸோ நம்ம சோம்பேறித்தனம் இல்லாம போனா தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தா ஜெயிக்கலாம்னு முதல் கதையில தெரிஞ்சுக்கிட்டோம்ல. அதே மாதிரி ரெண்டாவது கதையில ஒருத்தர் முயல் வேகமா ஓடும், ஆமை பொறுமையா போகும். இவங்க ரெண்டு பேருக்கு ஃபர்ஸ்ட் ரேஸ் வைக்கலாமா? அதுவே தப்பு தானே. ரெண்டு பேரும் ஈக்குவலான ஸ்ட்ரென்த்ல இருக்கிறவனுக்கு தானே ரேஸ் வைக்கணும்.
ஸோ இந்த வாட்டி முயல் ஜெயிச்சிருச்சு. ஜெயிச்ச உடனே திரும்ப ஆமை போச்சாம் முயல்கிட்ட, இந்த வாட்டி நம்ம திரும்ப ரேஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேஸோட இடத்த செலக்ட் பண்ணிட்டாங்க. ரேஸ் ஆரம்பிக்குது. முயல் வேகமா போயிடுச்சு. மொத்தம் 1 கிலோமீட்டர் ரேஸ்னு வைங்களேன், முக்கால் கிலோமீட்டர் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா தண்ணி ஆறு போயிட்டு இருக்கு நடுவில். அந்த ஆத்தை கிராஸ் பண்ணாதான் எண்ட் பாயிண்ட் இருக்கு. இப்போ முயலால ஆத்துல இறங்க முடியுமா?
தெரியல.
ஆனா பொறுமையா போன ஆமை அந்த ஆத்துக்கிட்ட வந்தோன்னா தண்ணிக்குள்ள இறங்குச்சு, நீந்தி அந்த பக்கம் கரை சேர்ந்துருச்சு. இப்போ இந்த இதுல யார் ஜெயிச்சா?
சார், ஆமா.
ஆமை ஜெயிச்சிருச்சு. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன? நமக்கு ஒரு விஷயத்துல இறங்குறோம்னா அதோட தூரம் என்ன, அதோட நீள அகலம் என்ன, ஆபத்து என்ன அப்படின்னு தெரிஞ்சு ஒரு விஷயத்துல இறங்கணும் அப்படின்னா நம்மளால ஜெயிக்க முடியும். அப்படி தெரியாம கண்மூடித்தனமா நம்ம ஒரு விஷயத்துல இறங்கணும்னு வைங்களேன், தோத்துருவோம். இப்போ நீங்க எல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கதை, அதே ரேஸ் திரும்ப முயலும் ஆமையும் ஓடுச்சு. அப்போ முயல் வேகமா ஓடுச்சு இல்லையா நிலத்துல, அந்த இடத்துல முயல் ஆமையை தூக்கி உட்கார வச்சுக்கிச்சு, முதுகுல உட்கார வச்சுக்கிட்டு ஓடுச்சு. தண்ணி வந்தோடனே ஆமை முயலை தூக்கி முதுகுல வச்சுக்கிட்டு ஓடுச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே நேரத்துல ஒன்னா ஜெயிச்சாங்க. அதே மாதிரி மாணவர்களே, உங்களுக்கும் ஒருத்தருக்கு தமிழ் நல்லா வரும், ஒருத்தருக்கு ஆங்கிலம் நல்லா வரும், ஒருத்தருக்கு மேக்ஸ் நல்லா வரும். உனக்கு என்ன தெரியுமோ அதை மற்றவனுக்கு சொல்லிக் கொடு, மற்றவனுக்கு தெரிஞ்சதை நீ அங்கிருந்து கத்துக்க. இப்படி ஒருத்தரை ஒருத்தரை இணைந்து கை கோத்து பயணப்பட்டீங்க அப்படின்னா என்னைக்கும் வெற்றி யாருக்கு? உங்களுக்கு. சரியா? நன்றி, வணக்கம்.